இது வரைக்கும் நம்ம இப்படிலாம் பண்ணுவோம்னு சொல்லி பாகிஸ்தான் யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த தடவை பாகிஸ்தானோட அடிமடியிலே கை வச்சு அவங்களுக்கு பெரிய பதிலடி வந்து கொடுத்துருக்கோம். இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஜம்மு காஷ்மீர்ல நடந்த தாக்குதலுக்கு அப்புறம் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில சிசிஎஸ் மீட்டிங் வந்து நடந்துச்சு. அந்த மீட்டிங்க்கு அப்புறம் இந்தியா என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நாங்க பாகிஸ்தான் கூட போட்ட ஒப்பந்தமான சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து நாங்க ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு ஒரு போல்டான நடவடிக்கையை வந்து எடுத்திருக்காங்க. இந்தியா கொடுத்த இந்த ஒரு அறிவிப்பை பார்த்து தான் எல்லாருமே ஆச்சரியப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஒப்பந்தம் வந்து சாதாரண ஒப்பந்தம் இல்லைங்க. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில தான் பாகிஸ்தானுக்கு நம்ம எண்பது பர்சன்டேஜ் தண்ணியும் நம்ம இருபது பர்சன்டேஜ் தண்ணியும் வந்து பிரித்து வந்து நம்ம வந்து எடுத்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது இப்போ வந்து இந்தியா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் தண்ணியெல்லாம் கொடுக்க முடியாது, நாங்கள் இந்த ஒப்பந்தத்தையே ரத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஒப்பந்தத்தையே வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு ஒப்பந்தத்தில் நம்ம எப்படி வந்து எல்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, ஈஸ்டர்ன் ரிவர்ஸ் வெஸ்டர்ன் ரிவர்ஸ் வந்து இருக்கு. இதில் ஈஸ்டர்ன் ரிவர்ஸ் எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் வந்து இருந்துச்சு. அங்கே வந்து டேம் கட்டிக்கலாம், என்ன ப்ராஜெக்ட்ஸ் வேணால் பண்ணிக்கலாம். நம்ம அதில் வந்து பாகிஸ்தான் கிட்ட எந்த பெர்மிஷனும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வெஸ்டர்ன் ரிவர்ஸில் ஏதாவது பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்துக்கு கண்டிப்பாக பாகிஸ்தானோட பெர்மிஷன் வந்து தேவைப்படுச்சு. பாகிஸ்தானோட அனுமதியோட தான் எதையுமே நம்ம வந்து பண்ண முடியும். ஆனால் இப்போ இந்தியா என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் எது பண்ணணும்னாலும் உங்ககிட்ட அனுமதிலாம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, நீ அனுமதி கேட்குற லெவல்லையா வந்திருக்க, அதனால இந்த ஒப்பந்தத்தையே நாங்கள் ரத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து இந்த ஒப்பந்தத்தையே வந்து ரத்து பண்ணி, இப்போ இந்த ஒப்பந்தத்தை வந்து நம்ம இந்தியா ரத்து பண்ணனால பாகிஸ்தான் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா இந்த எண்பது பர்சன்டேஜ் தண்ணியை நம்பி தான் பாகிஸ்தானோட விவசாயமே இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம தண்ணியை கம்மி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பாயிரும். இப்போ நம்ம எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாகலாம் கம்மி பண்ண முடியாது. ஏன்னா நம்ம கிட்ட அந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இல்லை, டேம் ஃபெசிலிட்டிஸ்லாம் இல்லை. ஆனால் இந்த மாதிரி சம்மர் சமயத்தில் ஆல்ரெடி தண்ணி அவங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இதனால பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பாதிப்பு வந்து ஏற்படும். ஏன்னா இந்த தண்ணியை நம்பி தான் அவங்களோட விவசாயம் இருக்குது, பல விஷயங்களுக்கு இந்த தண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த தண்ணி கொஞ்சம் கம்மியானா கூட பாகிஸ்தான் பயங்கரமா ஆடி போக ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் இந்த ஒரு ஒப்பந்தத்தை ரத்து பண்ணது பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பின்னடைவா இருக்க போதுங்க. இப்போ நம்ம இந்தியா இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ண உடனே ஏன் இதை இவ்வளோ பெரிய விஷயமா வந்து சொல்றோம் அப்படின்னா, இந்த ஒப்பந்தம் போடப்பட்டதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட மூணு போர் வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் எத்தனையோ தாக்குதலை இதே மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க.
அப்பெல்லாம் கூட இந்த ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு இந்தியா நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனா இப்ப ஏன் இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் அப்பாவி மக்கள் மேல தாக்குதல் நடத்தினது தான். ஏன்னா இவ்வளவு நாள் பயங்கரவாதிகள் வந்து இராணுவ வீரர்கள் கிட்ட தான் வாலாட்டிட்டு இருப்பாங்க. இராணுவ வீரர்கள் வந்து பயங்கரவாதிகளை வந்து திரும்ப பதிலடி வந்து கொடுப்பாங்க. இந்த பிரச்சனை இவங்க ரெண்டு பேருக்கும் தான் வந்து இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த தடவை பயங்கரவாதிகள் என்ன பண்ணிருக்காங்க, காஷ்மீர் டெவலப் ஆகக்கூடாது, காஷ்மீர்ல இவ்வளோ சுற்றுலா பயணிகள் வராங்களா, அப்ப அவங்களுக்கு ஒரு பயத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவி மக்கள் மேல தாக்குதல் நடத்திருக்காங்க. இதை பார்த்தா நம்ம இந்தியா சும்மா விடுவாங்களா? என்னோட இடத்த நீ டெவலப் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறியா, உனக்கு நீ மறக்கவே முடியாத அளவுக்கு நான் பதிலடி கொடுக்குறேன் பாரு, உன்னோட அடிமடியிலே கை வைக்கிறேன் பாரு அப்படின்னு தான் நம்ம இந்தியா வந்து இந்த ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இது பெரிய விஷயம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா நம்ம பாலக்கோட் தாக்குதலை விட இப்ப கொடுத்துருக்கிற பதிலடி தான் பெரிய பதிலடி. ஏன்னா அந்த மாதிரி பண்ணா கூட அதோட எஃபெக்ட் வந்து கொஞ்ச நாளைக்கு தான் வந்து இருக்கும். ஆனா இந்த மாதிரி பாகிஸ்தானோட அடிமடியிலே கை வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க காலத்துக்கும் இதை மறக்கவே மாட்டாங்க. இப்ப பாகிஸ்தான் என்ன பண்ணுவாங்க, ஐயோ அம்மான்னு கதறுவாங்க. போய் எல்லா நாடுகள்கிட்டையும் போய் பாருங்க, இந்தியா எங்களுக்கு தண்ணியை நிறுத்திட்டாங்க, இப்படிலாம் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணிட்டாங்க, இதெல்லாம் நியாயமா, இனி நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு ஒவ்வொரு நாடுகிட்டையா போய் கதறுவாங்க. கொஞ்ச நாள் கதறட்டும், அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியா இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.